78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சுதந்திரம் பெற்றுத்தந்த தேச தலைவர்களை நினைவு கூர்ந்த உலக சாதனை நிகழ்வு. கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவிகள் தேச தலைவர்களின் வேடம் அணிந்து தமிழ் பாரம்பரிய தற்காப்பு கலைகளை செய்து ஆஸ்கர் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் 5 வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலையான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி மான்கொம்பு, சுருள்வாள், வாள்வீச்சு போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் பல்வேறு உலக சாதனைகளை செய்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர். இந்நிலையில் இதே பயிற்சி கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் 18 மாணவ மாணவிகள் இணைந்து புதிய உலக சாதனை செய்து ஆஸ்கர் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற இதில் மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ், மகாகவி பாரதி, ஜான்சி ராணி, பகத்சிங் என 18 தேச தலைவர்கள் வேடமணிந்து மாணவ மாணவிகள் தொடர்ந்து 78 நிமிடங்கள் சிலம்பம், சுருள்வாள், மான்கொம்பு, வேல்கம்பு, ஒற்றை மற்றும் இரட்டை சிலம்பம் என தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலைகளை செய்து அசத்தினர். முன்னதாக உலக சாதனை நிகழ்வை நடராஜன் துவக்கி வைத்தார். முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தின் நிறுவனரும் ஆஸ்கர் உலக சாதனை புத்தகத்தின் தமிழ்நாடு தீர்ப்பாளர் டாக்டர் பிரகாஷ் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த சாதனை நிகழ்ச்சியில் முல்லை தற்காப்பு கலை துணை பயிற்சியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு உற்சாகப்படுத்தினர்.
என் பெயர் தஷ்வந்த். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். 78வது இண்டிபெண்டன்ஸ் டேக்காக 78 நிமிஷம் தொடர்ந்து ராஜா அழகுமுத்துக்கோன் வேஷமிட்டு வாளும் கேடயம் 78 நிமிடம் பண்ணி ஆஸ்கார் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடித்திருக்கிறேன். நன்றி. என் ஆசிரியர் பிரகாஷ்ராஜ் மாஸ்டருக்கும் என் தந்தை பிரவீன்குமாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரித்விக் பிரணவ். நான் வந்து முல்லை ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் 3 வருஷம் சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து 78 சுதந்திர தினத்திற்காக 78 நிமிஷம் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். நான் ஊமைத்துரை வேஷம் போட்டு சுருளும் கேடயமும் பண்ணியிருக்கேன். எங்களை பண்ண வச்ச மாஸ்டருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரேவன். நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் 78th independence டேக்காக நான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வேஷம் போட்டு இரட்டை கம்பு 78 நிமிஷம் பண்ணியிருக்கிறேன். என் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் என் ஆசிரியருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
என் பெயர் சுகாசினி. நான் 2வது படிக்கிறேன். நான் பகத்சிங் வேஷம் போட்டிருக்கேன். நான் 78 நிமிஷம் சுற்றிருக்கேன். என் கூட 18 பேர் கூட சுற்றிருக்காங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ்.எல். கோகுல் கிருஷ்ணா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த ஜவஹர்லால் நேரு வேடம் அணிந்து 78வது சுதந்திரத்தை முன்னிட்டு 78 நிமிடம் இரட்டை கம்பு பண்ணி முடிச்சிட்டேன். என்னோட சேர்ந்து 18 பேர் வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆறாம் வகுப்பு. என் பெயர் இனியன். நான் 78வது சுதந்திர தினத்துக்கு 78 நிமிஷம் பண்ணேன். நான் வாள் வீச்சு பண்ணேன். நான் வந்து வாஞ்சிநாதன் வேஷம் போட்டிருக்கேன். மாஸ்டருக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு நன்றி.
வணக்கம். என் பெயர் எம் ஆர்த்திக் சங்கர். நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். 78 நிமிஷம் வாள் கேடயம் சுற்றி பண்ணியிருக்கேன். என் கூட 18 பேர் சுற்றி முடிச்சிருக்காங்க. வணக்கம்.
78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எல்லா குழந்தைகளும் வந்து 78 நிமிஷம் நான் ஸ்டாப்பாக பண்ணியிருக்காங்க. என் பையன் ரித்திக், அவர் வந்து தீரன் சின்னமலை வேஷம் போட்டு பண்ணியிருந்தாரு. இனிஷியலாக வந்து அவருக்கு கொஞ்சம் ப்ரீத்திங் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. 1 இயராக பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அது பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம்லாம் குறைஞ்சிருக்கு. அது ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து இந்த ஸ்போர்ட்டை வந்து என்கரேஜ் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து ஆஸ்கார் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் முல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கழகம் சார்பாக 78வது சுதந்திர தினத்திற்காக 78 நிமிடம் நான் ஸ்டாப் சிலம்பம் சுத்தும் ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க பசங்க. என்னோட பையன் ரேவன், அவன் டபுள் ஸ்டிக்கில் வந்து 78 நிமிடம் நான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதுக்காக பிரகாஷ் ராஜ் மாஸ்டர் மற்றும் அனைத்து பெற்றோர்களுக்கும் மற்றும் அனைத்து பயிற்சியாளருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
போகலாம்ண்ணா. அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு முல்லை தற்காப்பு கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்கள் வந்துட்டு ஒரு 18 மாணவர்கள் வந்துட்டு தொடர்ந்து 78 நிமிடங்கள் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிலம்பம், வாள், கேடயம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆயுதங்களை வச்சுட்டு இன்னைக்கு சிலம்பம் சுற்றி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களையும் நினைவுபடுத்தும் விதமாக வந்துட்டு இதில் அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை, அப்புறம் பாரதியார், சுபாஷ் சந்திர போஸ், இந்த மாதிரி நிறைய காஸ்டியூம்ஸ் என்ன செஞ்சிருக்காங்கன்னா குழந்தைகள் வந்துட்டு வேடம் அணிஞ்சு இன்னைக்கு சிலம்பம் சுற்றி நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்களை வந்துட்டு நமக்கு ஞாபகப்படுத்தும் விதமாக இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த உலக சாதனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்கார் புக் ஆஃப் ரெக்கார்டில் நாங்கள் நேரில் பார்த்து அஃபீஷியல்ஸாக இன்னைக்கு நேரில் பார்த்து நாங்கள் அதை இன்னைக்கு அங்கீகரிச்சிருக்கோம்.